அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தை முதல் வெள்ளிக்கிழமை சங்கடகர சதுர்த்தியோடு வருகிறது. விநாயகருக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், உங்கள் கடன் முழுவதும் கரைந்து காணாமல் போய்விடும். என்ன தீபம் ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இன்றைய நாள் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. நம்மளுக்கு தை மாதத்துல வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை. எப்படி நம்மளுக்கு ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று அம்பாளுக்கு சிறப்பான வழிபாடுகள் அனைத்தும் செய்வோமோ, அதே மாதிரி தை மாதத்துல வரக்கூடிய இந்த முதல் வெள்ளிக்கிழமைகள்ல நாம அம்பாளை வழிபாடு செய்யலாம். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அன்று விரதம் இருந்து மகாலட்சுமி தாயாரை உள்ளன்போடு யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால வாய்ப்பு இருக்கிற அனைவருமே பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதோடு சேர்த்து நம்மளுக்கு சங்கடகர சதுர்த்தியும் வருகிறது. தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி. நம்மள நிறைய பேர் நாம் கடன் பிரச்சனையால ரொம்பவே பல பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு வரோம். அப்படி நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீருவதற்கு இந்த எளிய ஒரு தீபத்தை ஏற்றி விநாயக பெருமானை நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய பிரச்சனைகள், கவலைகள், கடன் அனைத்துமே காணாமல் போய்விடும். பொதுவாகவே நம்ம வளர்பிறை சதுர்த்தியில பெரும்பாலும் வழிபாடு செய்யாதவர்கள் கூட இந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்று கண்டிப்பா விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது செய்வாங்க. நம்மளுடைய கடன் முழுவதும் தேய்ந்து கொண்டே போக வேண்டும் அப்படி என்றால் தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்று ஒவ்வொரு சதுர்த்தியுமே நம்மளுக்கு மாதத்துல 2 சதுர்த்தி வரும். ஒன்று வளர்பிறை சதுர்த்தி, இன்னொன்று தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி. நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார் விநாயக பெருமான். அதனாலதான் சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வச்சாங்க. அப்படி சங்கடகர சதுர்த்திக்கு தேய்பிறை சதுர்த்தியில நாம பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். நிறைய பேர் இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயக பெருமானை வழிபாடு செய்வாங்க. இப்போ உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று போங்க. மாலை நேரம் தான் ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த சங்கடகர சதுர்த்தி பூஜையே மாலை 6 மணிக்கு மேல செய்வது தான் விசேஷம். நீங்க கோவில்ல விசாரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க மாலை நேரத்துல தான் இந்த வழிபாட்டை செய்வாங்க. எல்லா ஊர்களிலும் கண்டிப்பா விநாயகர் கோவில் அப்படிங்கிறது இருக்கும். எந்த ஊரா இருந்தாலும் சரி, ஒரு சின்னதா ஒரு விநாயகரை வச்சு வழிபாடு செய்யத்தான் செய்யறாங்க. விநாயகர் கோவில் இல்லாத வீடும் கிடையாது, தெருவும் கிடையாது, ஊரும் கிடையாது. அப்போ கண்டிப்பா உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு விநாயகர் கோவில் இருக்கும். அங்கு சென்று இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏத்திட்டு இப்போ நான் சொன்ன முறையில் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டில இருந்து நீங்கள் வந்துட்டு ஒரு தேங்காய் ஒன்று எடுத்துட்டு போய்க்கோங்க. தேங்காய் எண்ணெய், 2 அகல் விளக்கு திரிகள், தீப்பெட்டி போதுமானது. நீங்கள் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று அந்த அகல் விளக்குல தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தேய வேண்டும் அப்படின்னா தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்று தேங்காய் எண்ணெய் ஊற்றி விநாயகருக்கு நாம தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்துமே உடனடியாக விநாயகர் பெருமான் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பா இதை இன்று மாலை நேரத்துல நீங்க தாராளமாக செய்யலாம். இரவு 9 மணி வரைக்கும் கோவில் வந்து திறந்திருக்கும். ஆக நீங்க இரவு 9 மணிக்குள்ளாக விநாயகர் கோவிலுக்கு சென்று இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி இந்த தீபத்தை ஏத்திக்கோங்க. அப்புறம் தேங்காய் இருக்குது இல்லைங்களா, அந்த தேங்காயை கிழக்கு பக்கமாக நின்று கொண்டு விநாயகர் பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எப்படி தேங்காய் உடைந்து சிதறுகிறதோ அதே மாதிரி என்னுடைய கடன் பிரச்சனைகள் இல்ல வேறு என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது அனைத்தும் உடனடியாக விநாயகர் பெருமானே நீதான் ஓடி வந்து தீர்க்க வேண்டும் அப்படின்னு விநாயகர் பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனைய பண்ணிட்டு அந்த தேங்காய 3 முறை கிளாக் வைஸ்லையும் 3 முறை ஆன்டி கிளாக் வைஸ்லையும் உங்க தலையை சுத்திக்கோங்க. அப்ப மேலிருந்து கீழாக 3 முறை சுத்திட்டு அந்த தேங்காயை விநாயகர் கோவிலுக்கு முன்பாக உடைச்சிருங்க. இதையும் நீங்க இன்று மாலை நேரத்துல தான் செய்யணும். மாலை நேர வழிபாடு தான் சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. அப்போ நீங்க காலையிலேயே நாங்க செய்யலாமா மதியம் செய்யலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அப்படி செய்யக்கூடாது. மாலை நேரத்துல விநாயகர் பெருமான் வழிபாடு செய்வது மிக மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நம்மளுடைய வினைகள் சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்க வல்லவர், முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். விநாயகர் வழிபாடு ரொம்ப எளிமையா நம்ம வீட்டுல செய்யலாம். இப்போ நான் சொன்ன இந்த தேங்காய் எண்ணெய் தீபம் வீட்டுல ஏத்தலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பா இந்த தீபத்தை நீங்க வீட்டுல ஏத்தக்கூடாது. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில்ல தான் ஏத்தணும். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த நெய், நல்லெண்ணெய் இது ரெண்டை மட்டுமே நாம் வீடுகளில் பயன்படுத்தக்கூடியது. மற்ற என்ன பரிகாரத்திற்கு நீங்க வேப்ப எண்ணெய் சொல்றாங்க, இழுப்ப எண்ணெய் சொல்றாங்க, இதெல்லாம் ஊத்தி நாம தீபம் ஏத்தலாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வீடுகள்ல இது ஏற்றக்கூடாது. நான் அதை தான் ஒவ்வொரு பதிவுலையுமே நான் சொல்லிடுவேன். தீபம் ஏத்தணும் அப்படின்னா வீட்லயும் ஏத்தலாம், கோவில்லையும் ஏத்தலாம். இல்லைன்னா ஏத்தக்கூடாதா, கோவில்ல மட்டும்தாங்க ஏத்தணும் அப்படின்ற ஒரு தெளிவான பதிவை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவதை விநாயகர் கோவில்ல தான் செய்யணும். விநாயகர் கோவிலுக்கு போக முடியாது, நாங்கள் வீட்டில் ஏற்றலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அதை செய்யவே செய்யாதீங்க. இப்போ எங்களுக்கு கோயிலுக்கு போகிறதற்கு வாய்ப்பு இல்லை, நாங்கள் என்ன செய்யறது, நாங்கள் ரொம்ப லேட்டாக தான் வருவோம், அந்த டைமில் நாங்கள் வீட்டில் வேலைகளை பார்க்குறத விட்டுட்டு கோவிலுக்கெல்லாம் போகிறதுக்கு எங்களுக்கு டைம் இருக்காது அப்படின்னு சொல்கிறவங்க மஞ்சளில் ஒரு விநாயகரை பிடிச்சு வச்சுக்கோங்க, அருகம்புல் ஒன்று வச்சுக்கோங்க, குங்குமம் வச்சுக்கோங்க, அச்சதை இல்லைன்னா பூக்கள், செவ்வரளி பூக்கள், சிகப்பு நிற மலர்கள் கடன்களை முறிக்கக்கூடிய தன்மை உண்டு. அதனால சிகப்பு நிற பூக்களால் ஓம் கம் கணபதியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லி அர்ச்சனை செய்து ஒரு தீபம், அது நெய் தீபமாக இருக்கலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபமாக இருக்கலாம், ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வீட்டில் விநாயகர் வழிபாடை இப்படி செய்யலாம். கோவில்லையும் நீங்கள் இந்த தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு தேங்காயை உடைத்த பிறகு அங்கு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணிட்டு விநாயகர் பெருமான் கிட்ட மறுபடியும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னுடைய கடன் பிரச்சனை, சங்கடங்கள், கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தும் விநாயகர் பெருமானே நீதான் தீர்க்க வேண்டும், அனைத்தையும் உன் பாதத்தில் ஒப்படைக்கிற, நீயே பார்த்துக்கோ அப்படின்னு விநாயகர் பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க வீட்டிற்கு வந்துடலாம். இந்த ஒரு வழிபாட்டை ஒவ்வொரு தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்றும் விநாயகர் கோவில்ல போய் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய கடனை படிப்படியாக குறைவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். நம்பிக்கையோட செய்யுங்க. விநாயகர் பெருமான் கண்டிப்பா உங்களுடைய வினைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.